ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to K C collection. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சாரீஸ் நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து என்னங்க வெறும் காட்டனாகவே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வேறு வேர் சாரீ இல்லைன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் அந்த மாதிரி டெய்லி வேர் சாரீ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. பாருங்க, இது வந்து மங்களகிரி பட்டு அப்படின்னு சொல்றது. உண்மையாலுமே பட்டு சாரிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பட்டு சாரி கூட எப்படா வீட்டுக்கு போய் அதை கழட்டி போடுறது தான் நினைப்போம். இது அவ்வளோ ஸ்மூத் ஃபேப்ரிக். இது பியோர் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல சாரீஸ் இருக்கும். ஓகேங்களா? சிஃபான் அண்டு ஜார்ஜெட் மெட்டீரியல்ல இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் சாரீ லுக்கில் தான் இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நியூ நியூ வியூவர்ஸ் யாராவது நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுக்கும் பொழுது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். இது மூணும் தெரிகிற மாதிரி யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் இதுதான் ரூல்ஸு. இது நாலும் எனக்கு தெரியணுங்க. உங்களுடைய சாரீக்கு கீழே நம்ம சேனல் கமெண்ட் பண்ணியிருக்கிறது, லைக் பண்ணியிருக்கிறது, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது, இது மூணும் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களை நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கிவ் அவே ஆஃபர் நாங்கள் கொடுப்போம். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பர். இது பாருங்க, சூப்பரான சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரிங்க. சில்வர் ஜரி உள்ள மங்களகிரி பட்டு சாரீ. அவ்வளோ ஸ்மூத் ஃபேப்ரிக். ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரீ இது. பார்ட்டி வேர் சாரீ. சில்க் சாரியை விட சூப்பராக இருக்குங்க. அவங்க பாருங்களேன், அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல். இது கிரீன், இது வந்து ராமா கிரீனுங்க. ராமா கிரீன் எப்பொழுதுமே டோட்டலி சேஞ்சு தான் வீடியோவுக்கு. இது ராமா கிரீன் இது. ஓகேவா? பாருங்க, சில்வர் ஜரி பார்டர். இது வந்து கீழ் சைடு. மேல் சைடு நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, சாரியோட டிசைன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேக் சைடுமே காமிச்சிடுறேன் பாருங்க. சூப்பரான வீவிங்ல அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ஆஃபீஸ் வேறு இல்லை ஸ்கூல். இன்னைக்கு கூட ஒரு டாக்டர் பர்ச்சேஸ் பண்ணாங்க மூணு காட்டன் சாரீஸு. உங்களோட வீடியோஸ் பார்த்தோமா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்ல கலெக்ஷன் போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரு இன்னைக்கு நேரடியாக பேசி அவங்க மூணு சாரீ பர்ச்சேஸ் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் டாக்டர்ஸுங்க இல்லை ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க யாருனாலும் சூட்டபுளாக இருக்கும் சாரீ. நல்லா ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீ தான் இது. ஓகேங்களா? இது பல்லு சைடு. சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரி இருக்குங்க.
ஓகேங்களா? அங்கே பாருங்க, சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரி, அதில் அழகான தாசல்ஸ் கொடுத்துட்றாங்க. பல்லு பாருங்க, இது பல்லு. பிளவுஸ் வந்து சேம் ஜக்காட் பிளவுஸு கொடுத்துட்றாங்க. அதே டிசைனில் சில்வர் ஜரியில் நமக்கு பிளவுஸ் இருக்கு. இங்க பாருங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு சில்க் சாரீ லுக்கில் இருக்குங்க. பிளவுஸும் பல்லும் நல்லா ஷைனிங்காக இருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சில்வர் ஜரியில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ் நைன் ஃபிஃப்டிக்கு கொடுக்கணும். இன்னைக்கு ஜஸ்ட் ஒன் டே ஆஃபராக நீங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சூப்பரான pure chiffon and georgette material இது. ஓகேவா? எது பிடிச்சிருக்கோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கலர், சில கலரில் மல்டிபிள்ஸ் இருக்கும், சில கலரில் மல்டிபிள்ஸ் இருக்காது. பாருங்க, சேம் டிசைன் தான், sorry same colour but design வேற. இதை காமிச்சிடுறேன் பாருங்க, இதனுடைய டிசைன் வேற. ஓகேவா? அது போல் தாசல்ஸ் வேற. ஆனால் பல்லு ப்ளவு பல்லு பிளவுஸ் எல்லாம் எல்லாமே நமக்கு சில்வர் ஜரியில தான் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மாற்றம் இருக்காங்க பாருங்க. ஓகேவா? நம்ம வந்து ரெண்டு டிசைன்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த டிசைன்ல வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ள free shipping தான். நமக்கு அதர் ஸ்டேட்டுன்னா தான் நமக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். சேம் கலர் ராமா கிரீன் தான், வீடியோவுக்கு டோட்டலி சேஞ்சாக இருக்குது. இன்னைக்கு ஒன் டே ஆஃபரில் உங்களுக்கு நூறுரூபா பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள சாரீஸ் தான் இது. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்லாக் ஐட்டம், கம்பெனி ஐட்டம், அதையும் பார்த்துக்கோங்க. எல்லா சாரியும் ஓப்பன் வியூ பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதனுடைய டிசைன் பாருங்க, இந்த மாதிரி லெகரியா டிசைனில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. கேட்லாக் பாருங்க, எல்லாமே கம்பெனி ஐட்டங்க. நைன் ஃபிஃப்டிக்கு தாங்க இந்த சாரீ கொடுக்கணும். நைன் அதாவது நைன் ஃபிஃப்டி ஒர்த்தபிள் உள்ள சாரியை தான் நம்ம ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். ஓகேங்களா? இது ஒரு ப்ளூ கலருங்க. இது இதுவுமே நம்ம வீடியோவுக்கு வேற கலர் மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல தர நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டிசைனும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க. பாருங்க, இது கொஞ்சம் இது வேற மாதிரி ப்ளூ, இது நல்ல ஒரு மயில் கழுத்து ப்ளூ மாதிரி இருக்குங்க இது. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்க சாரியை புக் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்க கேட்லாக். ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி உள்ள சாரீ நீங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மங்களகிரி பட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அங்கே பாருங்க, இதில் இதுலேயே மைசூர் சில்க்குன்னு கொடுத்துருக்காங்க. மைசூர் சில்க், சில்க்குனா சில்க் டைப் கிடையாதுங்க, அப்படி அவங்க கொடுத்துருக்காங்க, நேம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு பர்பிள் கலர். அப்படியே கண்ணை பறிக்குங்க ஒவ்வொரு சாரியும். அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் ஜரியில எவ்வளோ நேரம் வேணாலும் வேர் பண்ணியிருக்கலாம். அவ்வளோ குளு குளுன்னு இருக்கிற மெட்டீரியல் தான் இது. நைன் ஃபிஃப்டிக்கு குறைஞ்சி உங்களுக்கு சாரீ கிடைக்காது. அதுவும் நல்ல சில்வர் ஜரியில் ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரீ எயிட் ஃபிஃப்டிக்கு, அதுவும் free shipping உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். பாருங்க, இந்த டிசைன் வேறங்க. நெக்ஸ்ட் டிசைன் காமிக்கிறேன். ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு சாரீ இருக்கு. அது போல் டிசைன் வேற, அதை பார்த்துக்குவாங்க. இன்னும் பாருங்க, இது வந்து லெகரியா மாடல். ஓகேங்களா? சேம் அதே அதே வந்து பர்பிள் கலர் தான் இது. உங்களுக்கு பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்குவாங்க. இது ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி ப்ளூ கலருங்க. இது வீடியோவுக்கு சேம் கலர் மாதிரி தான் தெரியுது. ஒரு ப்ளூ கலர். இதுவுமே மயில் கழுத்து ப்ளூ மாதிரி தான் இருக்கு. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இது வேற. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இது வேற, இது வேற கலர். அது போல இது வேற கலர், அது போல இது வேற கலர். ஓகேங்களா? சூப்பரான மெட்டீரியல் நல்லங்க பாருங்க, நல்லா அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், சூப்பராக இருக்கும் நம்ம வேர் பண்றதுக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிரீன்லயே நம்ம ஃபர்ஸ்ட் கிரீன் ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லைங்களா? இந்த சாரி தான் காமிச்சோம், ராமா கிரீன் காமிச்சோம். அதுல இது ஒரு டிசைன், நல்லா டிசைன் பார்த்துக்கோங்க. இது ஒரு டிசைன். எல்லா சாரீஸ்லயுமே ரெண்டு ரெண்டு இருக்குங்க. ஒரு சில சாரீஸ்ல த்ரீ பீசஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. பாருங்க, இது ஒரு டிசைன், சேம் கலர் தான். பாருங்க, ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு மாதிரி பேர் கொடுத்துருக்காங்க. ஒன்னு திருவேணி பட்டுன்னு கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு மைசூர் சில்க்குன்னு பேர் கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு மங்களகிரி பட்டுன்னு பேர் கொடுத்துருக்காங்க. பக்கா சிக்ஸ் தேர்ட்டி கட்டு. ஓகேங்களா? கம்பெனி ஐட்டம், நீங்க பயப்படாம சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான மெட்டீரியல், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்ல பார்க்கும்பொழுது சே எவ்வளோ சூப்பரா இருக்குல்ல சாரி அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, சொல்வீங்க. அருமையான கிளாத்து, நைன் ஃபிஃப்டி உள்ள சாரி தான். நம்ம இன்னைக்கு one day oneday offer தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க தயவு செய்து அடுத்த நாள் கேட்காதீங்க. அடுத்த நாள் கேட்டீங்க கேட்டீங்கன்னா நைன் ஃபிஃப்டி தான் நான் சொல்லுவேன்.
மல்டிபிள்ஸ் இருக்குங்க சாரீஸில், மல்டிபிள்ஸ் இருக்கு. நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிங்க் கலருங்க. இது லெகரியா மாடல் சாரீ நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை. இதில் இந்த சாரீ லெகரியா மாடலை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் பி இதில் தச்சு வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இது பல்லு சைடுங்க. பல்லு சைடு ஃபுல்லாகவே எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரி தாங்க. இது தாசில்ஸ், இது பிளவுஸுங்க. பிளவுஸ் எல்லாமே இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் டிசைனர் பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மெட்டீரியலை கையில் எடுக்கும் போதே அவ்வளோ கூலிங்காக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி உள்ள சாரீ தான். நீங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் free shipping. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தான், கம்பெனி ஐட்டம் தான். ஓகேங்களா? இது பாருங்க, இது ஒரு இந்த வாடாமல்லி பிங்க், வாடாமல்லி கூட ஆ எஸ் வாடாமல்லி பிங்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கலர் இது. இது லெகரியா மாடல். இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் பாருங்க. அடுத்தது பாருங்க, இது நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலருங்க. இது பெப்சி ப்ளூ கலர். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ள free shipping தாங்க. நமக்கு அதர் ஸ்டேட்னா தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த சாரியோட கிளாத் நேம் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல். இதுவுமே நம்ம டெய்லி வேர் சாரீக்கு சூட்டபிளான சாரீ இது. ஓகேவா? இது ஒரு சாக்லேட் கலர். இது சாக்லேட் கலர் சாரீ ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ளவர் கான்செப்டில் கொடுத்துட்றாங்க. பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலுங்க இது. சூப்பரான மெட்டீரியல். நேம் தான் சரியா ஞாபகம் இல்லை. சூப்பரான மெட்டீரியல். இதனுடைய பல்லு பிளவுஸ் பார்த்தெல்லாம் இங்கே பாருங்க, நமக்கு ரெண்டு சைடும் சேம் பார்டர் இது போல வந்துடும். ஓகேவா? இது போல சில்வர் ஜரி லைன் கொடுத்து பார்டர் கொடுத்துருவாங்க.
இது பாருங்க, இது பல்லு சைடுங்க. பல்லு சைடு அழகான டாசல்ஸ் கொடுத்துட்றாங்க. இது பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ்ல இந்த மாதிரி டிசைன் கொடுத்து ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் இந்த பார்டர் லைன் வந்துடும். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ் செவன் ஃபிஃப்டி. ஓகேவா? இது செவன் ஃபிஃப்டி உள்ள சாரி நீங்கள் செவன் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Tamilnadu மட்டும் free shipping. நமக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இது பாருங்க, சேம் டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேற. வீடியோவில் என்ன கலர் தெரியுதோ சேம் அதே கலர் தான். செவன் ஃபிஃப்டி உள்ள சாரி. இது எல்லாமே oneday offer. எல்லாமே பாருங்க. இது நேம் ரீனா சில்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக எனக்கு பேர் மறந்துருச்சு. இது ஒரு சூப்பரான சாரீங்க. கிளாத் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பண்ணு மாதிரி இருக்கும் கிளாத்து, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? செவன் ஃபிஃப்டி உள்ள சாரீ தான். நீங்கள் செவன் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் oneday ஆஃபராக. இது பாருங்க, இது பாந்தினி டிசைனில் இருக்கு இந்த சாரீ. சேம் அதே கிளாத்து தான் ஃப்ரெண்ட்ஸ், டிசைன் மட்டும்தான் நமக்கு சேஞ்ச் ஆகுது. சில சாரீஸில் மல்டிபிள்ஸ் இருக்கு, சில சாரீஸில் மல்டிபிள்ஸ் இல்லை. பாருங்க, இப்போ இதில் மல்டிபிள்ஸ் இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நியூ ஓவர்ஸ் யாராவது சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்க, இது சிங்கிள் பீஸ் இருக்கு. சாரீ வந்து ஒரு மைல்டான எல்லோ, அதில் காஃபி கலர் பார்டர், ரெண்டு சைடும் இந்த மாதிரி லேஸ் பார்டர் கொடுத்துட்றாங்க. அதில் அழகான ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்களா? இருக்குங்களா? சாரியில் ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. சாரியோட டிசைன் பார்த்துக்கோங்க. இல்லை பல்லு சேம் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். பாருங்க, சாரியோட டிசைன் நமக்கு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து உடல் உடல் ஃபுல்லாகவே நமக்கு அந்த ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த டிசைன் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. ரெண்டு சைடும் நமக்கு லேஸ் பார்டர் இருக்கு. அப்புறமா ஃபோல்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனோட இதனோட பிளவுஸ் பாருங்க. கா அந்த அந்த பார்டர்ல இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலர்ல நமக்கு சாப்பா காட்டன்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாரி, இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் நீங்க ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் அதில் தான் சென்ட் பண்ணுவோம். தனிப்பட்ட முறையில் யாருக்கும் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா?
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. Thanks for வாட்சிங். Thank you so much.